ஹே ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி வீட்லேயே ஹெல்த்தான சத்து மாவு குழந்தைங்களுக்கு செய்யலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது 6 மந்த்லேருந்து அதுக்கும் மேற்பட்ட வயசுள்ள குழந்தைங்க வந்து சாப்பிட்லாம், நம்மளுமே சாப்பிட்லாம். இதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டது என்னன்னாக்கா வெள்ளை உளுந்து. நான் இது எல்லாத்தையுமே ஒரு மெஷர்மெண்ட்டில் இந்த கப்பில் தான் வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பச்சை பயிறு. இந்த பச்சை பயிறு வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கின் டோனை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான அதிக ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு பொருள். இது எடுத்துக்கிட்டு இதில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்துட்டு எல்லா விதமான சத்துக்களுமே கிடைக்கிது. அதே போல் தான் வந்துட்டு பருப்பு. உங்கள் வீட்டில் இருக்கிற நார்மல் பருப்பு எடுத்துக்கிட்டாலுமே சரி தான், இல்லை நீங்கள் வந்துட்டு கடையில் வாங்கிக்கிட்டாலும் சரி தான். நான் வந்துட்டு கடையில் வாங்கிக்கிட்டேன். இந்த பருப்புமே வந்துட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த பருப்பில் வந்துட்டு அதிகமான புரத சத்துக்கள் வந்துட்டு நிறைஞ்சு இருக்குது. குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கும் பொழுது நல்லா அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கம்பு. இந்த கம்பு வந்துட்டு நான் வந்து ஷாப்பில் வாங்கினேன். அதிகமாக டஸ்ட்டு இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி ஏதாவது அதில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுவுமே குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தானது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேழ்வரகு. இந்த கேழ்வரகுல உள்ள பயன்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சொல்லவே அவ்வளோ இதாக இருக்குது. அதாவது தாய்ப்பாலுக்கு அடுத்து அதிக சத்துள்ள பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேழ்வரகு. ஸோ இதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சோளம். இந்த சோளம் வந்துட்டு நான் ஷாப்பில் தான் வந்துட்டு வாங்கினேன். இதில் நிறையா வந்துட்டு இந்த டஸ்ட்டுலாம் இருந்துச்சு. நீங்கள் சோளம் அந்த நாட்களில் வாங்கினீங்கன்னா, சோளம் விற்கிற நாட்களில் வாங்கக்குள்ளே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சத்து மாவு செய்ய ஈஸியாக இருக்கும். இதில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிவப்பரிசி. இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான இரத்த சத்துக்கள், அதுபோல் நிறையா ஊட்டச்சத்து, இரும்பு சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கான பிரெயின் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி கொடுக்கும். இந்த மாதிரிலாம் எடுக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு அதிகப்படுத்தும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொண்டைக்கடலை. இந்த கொண்டைக்கடலை வந்துட்டு பிள்ளைங்களுடைய வெயிட்டை வந்துட்டு அதிகப்படுத்தி கொடுக்கும். சில குழந்தைங்க வந்துட்டு ஒல்லியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த மாதிரி கொடுக்கக்குள்ள நல்ல வெயிட் கெயின் ஆகும். என்னோடய பேபிக்கு 1 வீக்காக வந்து நான் இதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதனால தான் ஜஸ்ட் இதை ஒரு கிளிப் மாதிரி உங்களுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கோதுமை, இதை ஒரு கப் எடுத்துக்கோங்க. அடுத்து செவ்வரிசி. செவ்வரிசியும் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வெயிட் கெயின் அதிகப்படுத்தும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேர்க்கடலை ஒரு கப். தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன். இந்த பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இது எல்லாமே வந்துட்டு குழந்தைங்களுடைய வெயிட் கெயின் அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுடைய மூளை வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். எல்லாமே வந்துட்டு அவ்வளோ சத்து நிறைந்த பொருள். இது அனைத்துமே ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்கும். நெக்ஸ்ட்டு பாதாமில் வந்துட்டு நான் தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் சுடு தண்ணி ஊற்றி. அதே போல் நீங்களும் ரிமூவ் பண்ணி வெயிலில் காய வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற அனைத்து பொருளையுமே வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு வாணல்லையும் போட்டு வந்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. தனித்தனியாக வறுத்தாலும் சரி, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வறுத்தாலும் சரி. நெக்ஸ்ட்டு வந்து பிஸ்தா வந்துட்டு நான் வந்து ஆஃப் கப் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வந்துட்டு வறுத்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி இது எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. அடுத்து 8 ஏலக்காய் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அது 2 கிராம்பு, பட்டை, அது மட்டும் இல்லாமல் லைட்டாக வந்து சுக்கு எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே நல்லா 3 to 4 time wash பண்ணி வெயிலில் நல்லா இந்த மாதிரி வலை போட்டு காய வச்சு எடுத்துக்கிட்டேன். காய வச்சு எடுத்து அதை நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற விட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதை மில்லுக்கு எடுத்துகிட்டு போய் அரைக்கிறதுக்காக ஒரு வாளியில் கொட்டி எடுத்துகிட்டு போயாச்சு. ஃபைனலாக வந்துட்டு
சத்து மாவு நம்ம போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நான் காட்டுறதுல இந்த அளவுக்கு இருந்துச்சு. நான் சொன்ன குவான்டிட்டியில் நீங்கள் பண்ணிங்கன்னா இதே லெவலில் தான் இருக்கும் உங்களுக்கு. இதை நல்லா கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் இதை எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது குவான்டிட்டி அதிகமாக இருக்குது இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு தேவையானதை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி யூஸ்க்கு வந்துட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேலன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த இதை வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அப்படியே வெளியே வச்சிங்கன்னா வண்டு வச்சிரும். இதை வந்துட்டு ஏதாவது ஒரு பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது நீங்கள் எடுத்துக்கணும். இப்படி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் லாங் லைஃபாக வந்துட்டு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சத்து மாவை வச்சு பிள்ளைங்களுக்கு எப்படி ஸ்நாக்ஸு இதில் என்னென்ன வெரைட்டியாக பண்ணலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ வரும். Thank you for வாட்சிங்.